ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள்தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. முன்னொரு காலத்தில் சீன நாட்டின் வடக்கு பகுதியில் ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு பெண் அவளுடைய அழகான மகளுடன் வாழ்ந்து வந்தார். அந்த பெண்ணின் அழகு அவள் நாட்டிலிருந்து வெகு தூரம் பரவியிருந்தது. அந்த ஒப்பற்ற அழகியை திருமணம் செய்வதற்காக பல பேர் முயற்சி செய்தனர். அவளை போன்ற அழகு வாய்ந்த பெண் இந்த உலகத்திலேயே இல்லை அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. அவளை போன்ற உழைப்பாளியும் அந்த சீன நாட்டில் இல்லை. அந்த அழகியின் பெயர் லோட்டஸ் பிளாசம். அவளும் உண்மையிலேயே தாமரை மலர் போலவே மிகவும் அழகாக இருந்தாள். அவள் தன் வீட்டை எப்பவும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருந்தாள். அவள் சோர்வாக இருந்ததே இல்லை. லோட்டஸ் பிளாசம்க்கு அவளுடைய அம்மாவை ரொம்ப பிடிக்கும். வீட்டு வேலைகளிலும் அவளுடைய அம்மாவுக்கு உதவி செய்வாள். ஒரு அடர்ந்த மூங்கில் காட்டுக்குள் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் 3 பேய்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த 3 பேய்களுக்கும் ஒப்பற்ற அழகியான லோட்டஸ் பிளாசம் பற்றி தெரிய வந்தது. என்ன நடந்தாலும் அந்த அழகிய பெண்ணை தங்கள் மூத்தவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என முடிவெடுத்தார்கள். ஒரு நாள் அந்த 3 சகோதரர்களும் போர் வீரர்கள் போல தங்களோட உருவத்தை மாற்றிக்கிட்டு லோட்டஸ் பிளாசத்தோட அம்மாட்ட போய், உங்கள் பெண்ணை எங்கள் மூத்த சகோதரருக்கு திருமணம் செய்து கொடுங்கன்னு கேட்டாங்க. மூத்த சகோதரன் அந்த அழகியிடம், நாங்கள் மிகப்பெரிய செல்வந்தர்கள், எங்களிடம் எண்ணிலடங்காத குதிரைகளும் எருதுகளும் உள்ளன, நிறைய சோளங்களும் உள்ளன, இனிமேல் அவை அனைத்தும் உனக்குத்தான், தயவு செய்து என்னை திருமணம் செய்து கொள்னு கேட்டான். அதற்கு அவள் அம்மா, உங்களை யாரென்றே எனக்கு தெரியாது, எப்படி என் மகளை உனக்கு திருமணம் செய்து தர முடியும்? நல்லது, இருந்தாலும் என் மகளின் பெயரை நீ சரியாக சொன்னாய் என்றால் அவள் உனக்குத்தான் என கூறினாள். அந்த சகோதரர்களும் ஆயிரக்கணக்கான பெயர்களை சொன்னார்கள். ஆனால் அதில் ஒன்று கூட அந்த அழகியின் பெயர் இல்லை. எனவே அந்த பேய் சகோதரர்கள் வருத்தத்துடன் மனமுடைந்து அவர்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்படி அவர்கள் திரும்பி வரும் வழியில் ஒரு முயலை பார்த்தார்கள். இந்த சின்ன குட்டி முயல் நமக்கு உதவலாம் என நினைத்தார்கள். மூத்த சகோதரன் அந்த முயலிடம், உனக்கு விருப்பமான எல்லா சாப்பாடும் நாங்கள் தருகிறோம், நீ இந்த காட்டில் உணவை தேடி அலைய வேண்டாம். அதற்கு பதிலாக நீ இங்கிருந்து சற்று தொலைவில் இந்த உலகத்திலேயே மிக அழகிய பெண் அவள் தாயாருடன் ஒரு பள்ளத்தாக்கில் வாழ்ந்து வருகிறாள். நீ அங்கு சென்று அவள் பெயர் என்ன என்பதை அறிந்து வந்து சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். முயல் அளவற்ற உணவு தனக்கு கிடைக்கப் போவதை நினைத்து மகிழ்ந்து துள்ளி குதித்து நேரே அந்த அழகி வசிக்கும் வீட்டிற்கு சென்றது. அங்கு சென்றதும் அந்த அழகியின் அம்மா மடியில் போய் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தது. அந்த தாய் எப்பொழுது தன் மகளை பெயர் சொல்லி அழைப்பாள் என காத்து கொண்டிருந்தது. அப்பொழுது அம்மா தன் மகளை அழைத்தாள். லோட்டஸ் பிளாசம், லோட்டஸ் பிளாசம், மழை வர மாதிரி இருக்கு பாரு, வெளியே காய வச்சிருக்க சோளத்தை எல்லாம் அள்ளி வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வை என்று கூறினாள். முயல் இவற்றை நன்றாக கேட்டுக்கொண்டது. அந்த அழகியின் பெயர் லோட்டஸ் பிளாசம் என தெரிந்து கொண்டது. உடனடியாக முயல் அவர்கள் வீட்டை விட்டு விரைந்தது.
அழகியின் பெயரை அந்த சகோதரர்களுக்கு தெரிவிக்க வேகமாக ஓடியது முயல். முயல் ஓடிக்கொண்டிருக்கும் போதே மழையும் வரத் தொடங்கியது. முயல் வழியில் உள்ள ஒரு அற்புதமான ஆப்பிள் மரத்தை பார்த்தது. ஆப்பிள் பழங்கள் பளபளப்பாக மரத்தில் மின்னின. முயலுக்கு நாவில் எச்சி ஊறியது. ஒரு பழத்தை பறித்து ஆர்வத்துடன் சாப்பிட்டது. அந்த பழங்கள் மிகவும் சுவையாகவும் இருந்தது. முயல் மீண்டும் மீண்டும் பழங்களை சாப்பிட்டு கொண்டே இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு வயிறு முட்டை சாப்பிட்டதால் அழகியின் பெயரை மறந்தது. பிளாசம் மட்டும் நினைவுக்கு வந்தது. முழு பெயர் முயலுக்கு நினைவுக்கு வரவில்லை. பின் முயல் மூன்று சகோதரர்களிடம் சென்று அழகியின் பெயர் ஆப்பிள் பிளாசம் என்று சொன்னது. மூன்று சகோதரர்களும் விரைந்து சென்று உங்கள் மகளின் பெயர் ஆப்பிள் பிளாசம் என்று கூறினார்கள். தாய் இது என் மகளின் பெயர் இல்லை என்று கூறி அவர்களை திருப்பி அனுப்பினாள். அவர்கள் வீட்டிற்கு வந்து இன்னும் தீவிரமாக அந்த அழகியை எப்படி திருமணம் செய்வது என்று யோசித்தனர். அவர்கள் அந்த அழகியின் பெயரை எப்படி கண்டுபிடித்தனர் என்று நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping Application is one of the online application now available on Play Store and Apple Store. The link is given in description. Please check out. Please like, share and subscribe to Kadai Nila. Thank you.